Surya Gochar இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களின் மாற்றம் ராசிகளை தாக்குகிறது. அப்படிதான் சூரியன் கிரகங்களின் ராஜாவாக பார்க்கப்படுகிறது. சூரியன் மாற்றத்தால் அனைத்து ராசியினருக்கும் தாக்கம் ஏற்பட்டாலும் குறிப்பிட்ட மூன்று ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்றே சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரப்படி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சூரியன் சனியின் நட்சத்திரத்திலிருந்து விலகி புதனின் நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அதாவது சூரியன் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரவு காலை பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் மணிக்கு புதன் நட்சத்திரத்தில் நுழைந்து இந்த நட்சத்திரத்தில் பதினான்கு நாட்கள் தங்குகிறார். இது ஆகஸ்ட் பதினாறு இரவு காலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள் வரை தொடரும். இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒன்பதாவது நட்சத்திரம் இது சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ரிஷபம். சூரியனின் இந்த மாற்றம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவேறி செல்வம் அதிகரிக்கும். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் வீடு தேடி வரும். முன்பை விட நிதிநிலை உயர்ந்து நல்ல இடத்திற்கு செல்வீர்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன் மாற்றம் சாதகமாக இருக்கும். தங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடைந்து அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். வேலை மற்றும் வியாபாரத்திற்காக நிறைய பயணம் செய்யும் வாய்ப்பு வரும். இதன் மூலம் நீங்கள் நிறைய பயனடைவீர்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். சூரியன் மாற்றத்தால் வியாபாரத்தில் அதிக லாபத்தை பெறுவீர்கள். கூட்டுத் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில் சாதகமான பலன்களை காண்பீர்கள்.